பூடான் நாட்டிற்கு சென்றிருக்கிறார் இந்திய பிரதமர். இன்னும் ஒரு 20 நாட்களில் புதின் ரஷ்ய அதிபர் இந்தியாவிற்கு வர இருக்கிறார். அது இல்லாமல் வடகொரியாவினுடைய தலைவர் வருகை தர இருக்கிறார். தென்னாப்பிரிக்காவினுடைய தலைவர் ஜனவரி மாதத்திலே இங்கே வருகை தருவதாக ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இப்படியான காலச்சு 3 சந்திப்புகளுமே டெல்லியில் தான் சந்திக்க இருக்கிறார்கள் தலைவர் பெருமக்கள். இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்ட பயங்கரவாதிகள் இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் ஒரு கோர விளையாட்டை தந்திருக்கிறார்கள் என்றால் அல்லது கொடுத்திருக்கிறார்கள் என்றால், எந்த அச்சமும் இல்லாமல் இந்தியாவிற்குள் புகுந்து எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்கிற கட்டவிழ்க்கப்பட்ட தர்பார் நிலைமையை பாகிஸ்தான் உருவாக்கி வைத்திருக்கிறது. அப்படி என்றால் நான் சொல்லுகிறேன், இந்திய தேசத்தை துண்டாடக்கூடியது அயல்நாடுகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற இந்துத்துவ அமைப்புகளும் இந்தியாவை துண்டாடுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதனுடைய விளைவுதான் இந்த பயங்கரவாத தாக்குதல். 41 மரணங்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி என்றால் அதற்கு பொறுப்பு இங்கே இருக்கிற உளவு அமைப்புகள் தான் தோல்வியில் அடைந்திருக்கிறது, இந்த ஆட்சி தான் தோல்வி அடைந்திருக்கிறது. அதே போல் இன்றைக்கு செங்கோட்டை தாக்குதலும் இந்திய உளவு அமைப்புகளுக்கு சவால் விடப்பட்டிருக்கிறது, தோல்வி அடைந்திருக்கிறது. நீங்கள் ஒரு காரியத்தை எதிராளிகள் வெற்றிகரமாக நடத்தி முடித்ததற்கு பிறகுதான் இங்கே உஷார் என்கிற வார்த்தையை உதிர்க்கிறார்கள்.